தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நிறைவாக நம்முடைய யூசுஃபியா அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் சிறியதொரு ஆசியுரையோடு நிறைவான துஆ செய்வார்கள். அத்தோடு இக்கூட்டம் இனிதே நிறைவுறும். நன்றியுரை இடையே வழங்கப்பட்டு விட்டது. அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, அம்மா பஅது. ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்தகுல்லாஹ் வ யுஅல்லிமுக்குமுல்லாஹ். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் அமில பிமா அலிம அல்லமஹுல்லாஹு மா லா யஅலம், அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். கண்ணியமிக்க உலமா பெருமக்களே, சமுதாய பிரமுகர்களே, பெரியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, பட்டம் பெற்று அமைந்திருக்கக்கூடிய அன்பான மாணவ கண்மணிகளே, உலமா பெருமக்களே, அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, நாம் ஒரு மகத்தான கூட்டத்திலே அமர்ந்தோம். இங்கு பட்டங்கள் வழங்கப்பட்டன. உலகத்திலே இது போன்ற எத்தனையோ கூட்டங்கள் கூட்டப்பட்டு பட்டங்கள் வழங்கப்படுகின்றன. ஆனால் அந்த பட்டங்கள் எல்லாம் இந்த உலகத்தோடு முடிந்து போகக்கூடிய பட்டமாக இருக்கிறது. இங்கே வழங்கப்பட்ட இந்த பட்டம் உலகத்திலேயும் பயன் தரும், மறுமையிலே சுவர்க்கம் வரையே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பட்டமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட மகத்தான பட்டத்திற்கு தான் சனது என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட சனதை பெற்ற அருமை இளையம் இளம் மொழி மௌலவிகளே, நாம் ஒரு விஷயத்தை ஆழமாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். கல்வி என்பது கற்றது கையளவு, கல்லாதது கற்ற கடலளவு என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் நாம் படித்தது கொஞ்சம்தான், படிக்காதது எவ்வளோ இருக்கிறது. அந்த படிக்காதையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மதரசால் படிக்க படித்துக் கொள்ளப்பட்டதெல்லாம் ஒரு சேம்பில் மாதிரி தான், ஆனால் படிக்காதது எவ்வளோ இருக்கிறது. அந்த படிப்பெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தான் அகிலத்திற்கே அருட்கொடையாக வந்த முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அமில பிமா அலிம யார் கற்றதின்படி செயல்படுவார்களோ அல்லமஹுல்லாஹும் மாலம் யாலம், அல்லாஹ் கற்காத பல விஷயங்களை கற்றுக் கொடுப்பான் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அல்லாஹு தாலா தன்னுடைய அருமறையாம் திருமறையில் சொல்லும் பொழுது ஒத்தகுல்லா ஒயோ அல்லி முக்குமுல்லா, நீங்கள் இறை அச்சம் என்னும் அந்த தக்வாவை கடைபிடித்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் கற்காத பல விஷயங்களை கற்றுக் கொடுப்பான் என்று அல்லாஹ்வே கூறுகின்றான். அந்த வகையிலே நாம் படித்தோம், பட்டம் பெற்று விட்டோம், இத்துடன் நம்முடைய படிப்பு முடிந்துவிட்டது என்று நாம் நினைக்கக்கூடாது. இனிமேதான் நம்முடைய படிப்பே ஆரம்பமாகின்றது. நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய நல்லோர்கள், நம்முடைய வழிகாட்டியாக திகழக்கூடிய மா மேதைகள், இமாம்கள் எல்லாம் தம்முடைய வாழ்நாள் பூராவும் தம்முடைய வாழ்க்கையை இந்த படிப்புக்காண்டியே அர்ப்பணித்திருக்கின்றார்கள். நாம் படித்திருக்கிறோம். அல் இல்மு மினல் மஹதி இலல் லஹதி, படிப்பு என்பது, கல்வி என்பது தொட்டிலிருந்து சுடுகாடு வரை என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் நம்முடைய மேதைகள், இமாம்கள் எல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை, முழு வாழ்க்கையும் இந்த கல்விக்காண்டியே கட் அமைத்துக் கொண்டார்கள், அதற்கான அர்ப்பணித்தார்கள், மா மேதைகளாக திகழ்ந்தார்கள். உதாரணத்திற்கு ஒன்றை கூறி முடித்துக் கொள்கிறேன். இமாம் முகமது ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் வயது முதிர்ந்தவர்களாக இருந்தார்கள், காலம் கடந்தவர்களாக இருந்தார்கள். அவர்களை சந்திப்பதற்காண்டி சிலர் இரவு நேரத்திலே சந்திக்க சென்றார்கள். அவரிடத்திலே அவர்களை சந்திக்கும் பொழுது அவர்கள் கிதாபுகளை பார்த்து ஆய்வு திறனில் ஆய்விலே ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். இமாம் அவரிடத்திலே கேட்டார்கள், இவ்வளோ வயதாகிவிட்டது, இவ்வளோ நேரமாகிவிட்டது, இந்த நேரத்திலும் தாங்கள் ஓய்வெடுக்க வேண்டியதுதானே, ஏன் இப்படி கல்வியை ஆய்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது அவர்கள் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார்கள், சமுதாயம் நம்மை நம்பிதான் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள், நாமும் தூங்கிவிட்டால் அந்த சமுதாயத்துக்கு நாம் நாளைக்கு என்ன அவர்களுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியும் என்று சொன்னார்கள். அப்படி தன்னுடைய இறுதி காலம் வரையிலும் இந்த கல்வியை கற்பதிலேயே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள், மா மேதைகளாக திகழ்ந்தார்கள். அல்லாஹ் நம்மையும் அப்படிப்பட்ட மேதைகளாக ஆக்கி வைப்பானாக. இந்த சமுதாயத்திற்கு வழிகாட்டக்கூடிய நல்ல ஆலிமா ரப்பானியாக, இறைவனுக்கு பொருத்தமான ஆலிம்களாக, ஹாஃபில்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி புரிவானாக. அப்படிப்பட்ட ஆலிம்களையும் ஹாஃபிலையும் உருவாக்கக்கூடிய மதரசாவுக்கு நாம் நம்முடைய உடலாலும் பொருளாலும் துவாவாலும் உதவி செய்யக்கூடிய நன்மக்களாக ஆக்கி, நாம் செய்யக்கூடிய உதவிகளிலே மிகப்பெரிய உதவி நம்முடைய குழந்தைகளையும் இந்த மதரசாவுக்கு அனுப்பி வைத்து, நம்முடைய குழந்தைகளையும் ஒரு குழந்தையை ஹாஃபிலாக ஆலிமாக ஆக்கி இந்த உலகத்திற்கும் பயன் தரக்கூடியவர்களாக உருவாக்கி ஆகிரத்தில் நம்மை கொண்டு போய் சொர்க்கம் சேர்க்கக்கூடியவர்களாக ஆக்குவதற்கு நாம் நம்முடைய குழந்தைகளையும் இந்த மதரசாக்களுக்கு அனுப்பி நாமும் நம்முடைய குடும்பத்தில் ஒரு ஹாஃபிலை உருவாக்க வேண்டும் என்ற நல்ல நீயத்தை இந்த நல்ல கூட்டத்தில் நாம் வைத்துக்கொண்டு இங்கிருந்து நாம் வெளியே செல்ல வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொண்டு, இந்த மதரசா நாளொரு மேனியும் பொழுது வண்ணமாக வளர்ச்சியடைய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இம்மதரசாவிலிருந்து பல்லாயிரக்கணக்கான ஹாஃபிஸ்கள் ஆலிம்கள் உருவாகி சமுதாயத்திற்கு சேவையக்கூடிய நன்மக்களை அல்லாஹ் தஆலா உருவாக்கி வைப்பானாக என்று இந்த நல்ல நேரத்திலே இறைவனிடத்திலே துவா செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.